ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்குது, சரிங்களா? அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. பொதுவாகவே கன்னி ராசி எதுலையுமே கவனமாக இருக்கக்கூடியவங்க. எந்த விஷயத்தையுமே என்ன பண்ணுவாங்க, கவனமாக செயல்படுவாங்க, புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. எந்த விஷயம் டப்புன்னு புரிஞ்சுக்குவாங்க. கற்பூர புத்தின்னு சொல்லுவோம்ல, அது உங்களுக்கு தான் பொருந்தும். யாரும் செய்ய முடியாத வேலையெல்லாம் அவங்க செய்வாங்க. நுணுக்கமான அறிவு பெற்றவங்க, நுண்ணறிவோடு செயல்படுவாங்க. இவங்க ஏன் சொல்கிறாங்க, இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படி சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க. தகவல் தொடர்பு துறை, அந்த தகவல் தொடர்பு துறையில் வந்து கெட்டிக்காரவங்க. எந்த விஷயத்தை பரிமாறணும், எந்த விஷயத்தை சொல்லணும், எந்த விஷயத்தை நம்ம வந்து ரகசியமாக வச்சுக்கணும், அந்த மாதிரி விஷயம்லாம் அவங்க செய்வாங்க. அதே போல் அதிகமாக யூ தகவல் தொடர்பு சாதனங்கள் உபயோகப்படுத்துவாங்க. லேப்டாப்பு, கம்ப்யூட்ரு, செல்ஃபோனு இந்த ஃபீல்டில் அதிகமாக இருப்பாங்க. சிலவங்க பத்திரிகை துறையில் இருப்பாங்க, சிலவங்க பே பேச்சு போட்டி, இந்த மாதிரி தனி திறமைகள் உள்ளவங்களாக இருப்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஏழில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். சூரியன் ப்ளஸ் ராகு ப்ளஸ் புதன் நீசபங்கமாக இருக்கிறார். ஆறில் செவ்வாய் சனி சேர்க்க, அதாவது கும்பத்தில். அதே போல் மேசில் குரு, எட்டில் குரு இருக்கிறார். பொதுவாக ஏழாம் பாவங்கிறது என்னென்னா கலத்திரஸ்தானம். இப்போ கலஸ்திரஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உச்சம் இருக்கிறார். அப்போ கலத்திர அதிபதி கலத்திரஸ்தானத்திலே போய் உச்சம் வரும்பொழுது கண்டிப்பாக திருமணம் சார்ந்த வாய்ப்புகள் அதிகமாக வருங்க இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு, சரிங்களா? திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக உங்களை தேடி வர தேடி வரும். ஆணாக இருந்தால் பெண்ண பெண்ணு வரணும் வரும், பெண்ணாக இருந்தால் ஆண் வரணும் வரும். திருமண வயதில் உங்களுக்கு இல்லை காதல் எண்ணங்கள் அதிகமாகும். காதல் எண்ணங்கள் என்ன ஆகும்? கை கூடும், கண்டிப்பாக கை கூடும். காதல் திருமணங்கள், விருப்ப திருமணங்கள் அதிகமாக நடைபெறும், சரிங்களா? அதே போல் ஏழு சுக்கிரன் வச்சு போகும்போது கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் நிறைய அமைவாங்க. பெண்கள் ஆதரவு கிடைக்கும். இப்போ தொழில் பண்ணிட்டு இருக்கேன் சாமி, பெண்கள் வந்து பார்ட்னர்ஷிப்பை நான் சேர்க்கலாமா, நல்லா இருக்குமா அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த மாதம் சேர்க்கலாம், சேருவாங்க. பெண்கள் மூலமாக தனவரவு அதிகமாக இருக்கும். பெண்ணாக இருந்தால் ஆண் மூலமாகவும், ஆணாக இருந்தால் பெண் மூலமாகவும் என்ன பண்ணும், உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதே புதன் நீசபங்க ராசயோகமாக இருக்கிறார், அதாவது சுக்கிரன் மூலமாக. அப்போது அந்த ஒரு ஸ்டார்டிங் ட்ரபுளாக இருக்கும். ஆனால் பெண்கள் எல்லாம் அதெல்லாம் பெரும் லாபத்தை இருக்கும். இப்போ ஒரு இடம் வரும், இப்போ ஒரு இடம் வாங்குற மாதிரி யோசிப்பீங்க. இப்போ பக்கத்தில் ஒரு இடம் வருது, லேண்ட் வருது, பைபாஸ் பக்கத்தில் இருக்குது, வாங்கி போ வாங்க, ஒரு அஞ்சு லட்சம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, யோசிப்பீங்க, வாங்க வாங்க நம்ம காசு கையில் காசு இல்லையே, எப்படி வாங்குறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு. ஆனால் அதை கஷ்டப்பட்டு வாங்கி போட்டிங்கன்னு வச்சுங்களேன், பின்னாடி என்ன ஆகுது, உங்களுக்கு பெரும் லாபத்தை கொடுக்கும். அதுதான் அதுதான் நீசபங்க ராஜயோகம் செய்யக்கூடிய வேலை. எந்த விஷயமும் தர்க்கத்தில் செய்யக்கூடியது, எந்த விஷயத்துலையுமே போராடி ஜெயிக்கக்கூடியது. ஆரம்பத்தில் வந்து டபுள் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் பின்னாடி பெரிய லாபத்தை கொடுத்துரும். அதான் நீசபங்கம். அதனால சொல்கிறேன், இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை தேடி வருங்க, கண்டிப்பாக வாங்கி போடுங்க. மண்ணு மனை யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. எதிரி விளையாடிய தன்மை உண்டு. யாரெல்லாம் உங்களை சண்டை சச்சுரா இருக்கான், சரிங்களா? ஏன்னா சனி ஆட்சி ஆறில் சனி ஆட்சி பெறுகிறார். அப்போ அவர் ஆறில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக எதிரியை விளைவு தன்மையை கொடுப்பார். அப்போ உங்களை யாரெல்லாம் யாரெல்லாம் வந்து உங்களை வந்து கவுக்கணும், உங்களை கெடுக்கணும், நீங்கள் உங்களை வளரக்கூடாது, தொழிலாக இருக்கலாம், உத்தியோகம், எதிலே விஷயத்தை உங்களை முடக்கிறாங்க, உங்களை வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்கன்னா அவங்க உங்களை வந்து விலகிடுவாங்க. உங்களை நீங்கள் ஃப்ரீ மைண்டாக இருவீங்க. உங்களுக்கு வந்து அந்த இதை தொல்லைகள் நீங்குங்க, எதிரி தொல்லைகள் நீங்கும், தேவையில்லாத பயங்கள், தேவையில்லாத மன உளைச்சல்கள் இதெல்லாம் நீங்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். அதே போல் எட்டில் குரு இருக்கிறார், கண்டிப்பாக திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக. எட்டில் குரு இருக்கும்பொழுது கண்டிப்பாக ஆயுள் தீர்க்கும், ஆயுளில் வந்து பிரச்சனை ஒன்றும் வராது. அதே மருத்துவமனை செலவு பண்ணியிருந்தாலும் அதுக்கு அடுத்து விடுபடக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். சரியா? லக்னாதிபதி நீசமாக இருக்கிறார், அது நீச பங்கு எதனால்? சுக்கிரன் மூலமாக. அப்போது பணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு கவலை இருக்கும். சரிங்களா? கன்னியாகுமரி கண்டிப்பாக சொல்கிறேன், பணங்காசு விஷயத்தில் நிறைய பேருக்கு என்ன இருக்கும், பண மனக்கவலைகள் இருக்கும் இந்த மாதம். ஆனால் அந்த மாதம் நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? ரெண்டு நாள் ஒரு கவலை தான், மூணு நாள் உங்களுக்கு பணம் கிடச்சிரும். அப்போ ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, வாங்க முடியுமா, வாங்க முடியாதா, கையில் காசு இல்லையே, கண்டிப்பாக வாங்க முடியும். அதான் நீசபங்க ராஜயோகம், கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. ஏதோ வகையில் ஒரு பணம் கிடச்சிரும் உங்களுக்கு. அது பெண்கள் மூலமாக இருக்கலாம், அரசு சார்ந்த விஷயத்து மூலமாக லோனாக இருக்கலாம், தந்தை வழி மூலமாக இருக்கலாம், முன்பின் தெரியாதவர் மூலமாக இருக்கலாம், இல்லை வேறு மதத்தவர் மூலமாக, ஏதோ ஒரு மூலமாக உங்களுக்கு உதவி கிடைத்து நீ நினைத்திருக்கக்கூடிய காரியங்களை சாதிக்கக்கூடிய ஆற்றலை இந்த மாதம். அதான் கிரக சேர்க்கை. அதே ராகு சுக்கிரன் இணைவு ஏழ கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. கன்னியாகுமரி யாரெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் வந்து இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் ஒரு ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் சாமி, கோயிலெலாம் சுற்றுறேன், ஒரு எவ்வளோ பரியாரம் பண்ணிட்டேன், என் மனசுலையும் தெம்பு இல்லை, கையிலையும் காசு இல்லைன்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கன்னியாகுமரி கண்டிப்பாக உண்டு. அதே இந்த குறிப்பானு சொல்கிறேன், நட்சத்திர பலன் நம்ம அடுத்து போட போகிறோம். இன்னும் ஒரு நட்சத்திரத்தை பற்றி சொல்கிறேன். அஸ்த நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அஸ்த நட்சத்திரத்தில் வந்து எப்போவுமே குழந்தை பாக்கியத்துக்கு குறைவு இல்லாமல் இருக்கும். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களாம் நினைக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, குழந்தை பாக்கியம் இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அந்த அஸ்த நட்சத்திரம் ஒரு விதிவிலக்கு. சரிங்களா? அந்த அஸ்த நட்சத்திரம் வந்து எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, குழந்தை பாக்கியம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இந்த கன்னிராசியில் உள்ளவங்களுக்கு சரிங்களா, இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை அதிகமாக பெற்று தரும் இந்த மாதம், அதை பயன்படுத்திக்கோங்க. அதே போல் ஆறில் சனி செவ்வாய் இருக்காங்க. கட்டடம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கும். ஒரு இடம் பத்திரம் பண்ணுறதோ, இடம் வாங்கி விற்கிறதோ ஏதோ ஒரு வகையில் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. அதே போல் திருமணம் ஆகாத ஆண் பெண்ணியானது திருமணம் சார்ந்த விஷயங்கள் முன்னெடுப்பு வரும். அதே போல் எட்டில் குரு இருக்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம் கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக உயில் சொத்துக்கள் வந்து உங்கள் பங்கு பிரிவினை, பாக பிரிவினை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அதனால் இந்த மாதம் இந்த அனைத்து விஷயத்திலுமே உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு தன்னறிவு கண்டிப்பாக இருக்கும். அதே போல் அனைத்து ஆன்மீக அன்பு அனைவருமே வந்து உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி ஆலோசனை பெறுறீங்க. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுக்குற அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்குமே நன்றியை சொல்லி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு அருமையான ஒரு பொற்கால மாதமாக இருக்கும். பணம் சேமிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் போட்டி, அதாவது தொழில் போட்டிகள் நீங்கக்கூடிய மாதமாக இருக்கும். சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பினை பெற்றுத்தரும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அமைவாங்க.
பிரான்ச்சுகள் ஒன்றுக்கு ரெண்டு பிரான்ச்சு உருவாக்க மாதிரி இருக்கும். அதே போல் தொழிலில் இருந்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா பதவி உயர்வோ இல்லை இன்க்ரிமெண்ட்டோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யோகமான ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக அமைந்தே தீரும்.